Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. நம்ம சேனலில் நிறைய பிரியாணி ரெசிபி இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, Pepper Chicken Biryani. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேனில் அரை கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு பீஸ் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஷாஹி ஜீரா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். 3 வெங்காயம் சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். 3 பச்சை மிளகாயை பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி சேர்த்துக்கணும். சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், அரைச்சும் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிப்பியில் தயிர் கிடையாது. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த அளவுக்கு வதங்கி வரணும். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க.
1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொஞ்சம் திக்காகி வரும். அரை கிலோ சிக்கன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு வேக விடணும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன்லாம் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மூடி வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணும். ரைஸை வடித்து தான் செய்ய போகிறோம். அது தண்ணி கொதிச்சிட்ருக்கு. 1/4 டீஸ்பூன் சாஹி ஜீரா, ஏலக்காய் 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 கிளாஸ் அரிசி ஊற வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம், பாஸ்மதி அரிசி. ரைஸை 80% குக் பண்ண விடணும். குங்குமப்பூ கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சிடணும். மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மசாலா திக்காகி வந்தோடனே கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும் தனியாக. ரைஸும் வெந்துருச்சு, அதை வடிச்சுக்கலாம். இப்போ தான் மெயின் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது, இந்த டைமில் தான் சேர்த்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கணும்.
ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வடித்து வச்ச ரைஸை சேர்த்துக்கணும். தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்கணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரைஸை சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. அடுத்தது சிக்கனை சேர்த்துக்கணும். ஒரு வெங்காயத்தை எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கணும். மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். இடையெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. பெப்பர் சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. ரைஸ்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிக்ஸ் பண்ணி விடக்குள்ளே ரைஸ்லாம் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடணும்.
இந்த பிரியாணி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.